ஐயப்பன் மூல மந்திரம் மிகச் சக்தி வாய்ந்ததாகவும் பக்தர்களுக்கு அமைதி, பலம் மற்றும் நம்பிக்கையை வழங்குவதாகவும் கருதப்படுகிறது. சபரிமலையின் தெய்வமாகிய ஐயப்பன் பக்தர்களின் பிரார்த்தனைகளை நிறைவேற்றும் அருளாளராக திகழ்கிறார். ஐயப்பன் மூல மந்திரம் ஓம் ஹ்ரீம் சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்த மந்திரத்தின் பொருள் மிகவும் ஆழமானது. ஓம் என்பது அனைத்து மந்திரங்களுக்கும் அடிப்படையான ஒலியாகும். இது பரமசக்தியை குறிக்கிறது. ஹ்ரீம் ஆன்மீக சக்தியின் உச்சத்தை குறிக்கிறது. இது நம்முடைய உடல், மனம் மற்றும் ஆன்மாவிற்கு அமைதி மற்றும் புறச்சக்கரம் தருகிறது. சுவாமியே சரணம் என்பது முழுமையான சரணாகதியை குறிக்கிறது. ஐயப்பா எனும் இறைவனின் திருப்பெயரால் ஐயப்பனின் அருளை பெறுவது குறிக்கப்படுகிறது. இந்த மந்திரத்தை தினமும் நூற்று எட்டு முறை ஜபிப்பதால் பக்தர்களின் மனதில் அமைதி, நம்பிக்கை மற்றும் ஆன்மீக சமநிலை அதிகரிக்கிறது. மன அழுத்தம் மற்றும் சிரமங்களை அகற்றி உடல் மற்றும் மனதில் புதிய ஆற்றலை உருவாக்குகிறது. இதன் மூலம் பக்தர்கள் தங்கள் பிரச்சினைகளை சமாளிக்கும் மனவலிமை மற்றும் நம்பிக்கையை பெறுகிறார்கள். ஐயப்பனின் அருள் பெற இந்த மந்திரத்தை அன்பும் பக்தியுடன் ஜபிப்பது வாழ்க்கையில் சாந்தியும் ஆற்றலும் ஆன்மீக முன்னேற்றமும் தருகிறது. ஐயப்பன் மூல மந்திரம் மிகச் சக்தி வாய்ந்ததாகவும் பக்தர்களுக்கு அமைதி, பலம் மற்றும் நம்பிக்கையை வழங்குவதாகவும் கருதப்படுகிறது. சபரிமலையின் தெய்வமாகிய ஐயப்பன் பக்தர்களின் பிரார்த்தனைகளை நிறைவேற்றும் அருளாளராக திகழ்கிறார். ஐயப்பன் மூல மந்திரம் ஓம் ஹ்ரீம் சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்த மந்திரத்தின் பொருள் மிகவும் ஆழமானது. ஓம் என்பது